என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ மூணு நாள் சென்று வருவ போல் இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கட்டத்துக்கு தான காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஏன் வாயால சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போகாத புறணி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதா. என்ன? ஆஹா, இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன் எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்ற. ஏய் யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதலே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் பாப்போம் உள்ள. இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிறத மட்டும் எண்ணிப்பார்.
ஒன்னு ரெண்டு.
ஏய் சொல்லவே இல்லை அதுக்குள்ள என்ற செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான்.
யாரு?
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன். இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கட்டி என்ன கொலகாரன் ஆக்காத. சொல்றத மட்டும் கேள்றா. என்ன கேட்டா ஆத்துல குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்க மாட்டேன், கிணத்துல குளிக்க வந்தா மோட்டு கிட்ட எல்லாம் கழட்டி அக்கா வச்சிருக்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, தென்னை மரத்து தண்ணி வச்சலாம்னு நினைச்சேன், கழுது மோட்டர் ரிப்பேர் அடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது இல்லையா? நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் நீ என்ன பண்ண போற?
அஞ்சு நிமிஷத்துல கழட்டி மாட்டிட்டு போறானே. கட்டிங்ல இருந்து பிட்டிங் வரைக்கும் கை வந்த கலை கேளு.
ஆமா, அண்ணன் பூண்டு மேல.
எங்க இது புடி, பாரு, இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்பிடுற சாராயம் ஏன் செலவுயா?
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே, கடவுள் எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா. இந்த மோட்டரை புதுசாக்கி தர்றது என் வேலை. ஆனா சொன்ன வரைக்கும் காப்பாத்துறோம்.
காப்பாத்துறையா?
எப்பா எப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. நீ போய் மெயின் சுவிட்ச்ல நில்லு,
ஐயோ அண்ணே, சுவிட்ச் போட எட்டாதுல.
மேல தள்ளி நில்லு போ. அப்புறம் கிட்டா, நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச போடணும், நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ஃபிட்டிங் பண்ணு.
ஓகே. குடிமகனே, பெரு குடிமகனே, ரெடியா? கிட்டா போட சொல்லு.
ஏய் போடா. ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிட்டு போகுது.
வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆ ஆஃப் பண்றா.
வரல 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 வரல. கிட்டா அம்.
ஏய் போடா.
கிட்டா ம்.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் போடா.
இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே. என்ன என்னங்கடா? ஆஹா, என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம். பழைய வெள்ளைய தேவா பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன். ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்கிறவா. ஏய் ஏண்டா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேண்டாம் வந்து பாருங்கடா. அத்தோ நாய கூட மல்லு கட்ட நம்மளால முடியாதா? ராஜா என்ன வெயிலு! ஒரு எட்டு நாள் பீடி குடுற தம்பி.
என்ன எப்படிண்ணே?
பூமாருக்கு பீடி குடு. இந்த இருக்கு பக்கத்து ஊரு, ஒன்றரை கிலோமீட்டர். மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா. வேமா கொடுப்பா சீக்கிரம்.
இருண்ணே, தேடி தானே எடுக்கணும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு
நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
ஏ உனக்கு தான் தங்கச்சி இல்லையா, ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக. குடு.
பீடியே இல்லண்ணே.
இல்லாட்டாலும் பரவாயில்ல, சுருட்டா இருந்தாலும் குடுறா. பகுத்த கலக்குது குடு. கெட்ட நேரம் இருந்தா ஒட்டத்துல உட்கார்ந்தா நாய் கடிச்சு விடும்ல.
ஏய்,
நாங்களா வர்றோம்?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது ஆறு பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா
ஆஹா,
ஆஹா.
என்னடா சவுண்ட குடுக்குற? சில்லற காசு எவ்வளவு வச்சிருக்க?
சில்லற காசு போப்பா, நானே பீடி வாங்க காசு இல்லாம எட்டு நாள் களம் வந்திருக்கேன்.
எடு.
சில்லற காசு வேணுமா? சில்லற காசு
காசு இல்லாம என்னத்துக்கு கடைக்கு வர? தோல்ல துண்டு வேற.
எந்த பார்த்தா?
திரும்பி பார்க்க.